அன்பான தாய் தந்தை, அழகான குடும்பம், அறிவார்ந்த குருமார்கள், அரவணைக்கும் உறவினர்கள், அக்கறையுள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இலக்கியத்தில் மானுடம் என்றால் என்ன? மனித இனத்தில் அழகு, அழ அழகு, அருமை மற்றும் உயர்ந்த குணங்கள் எடுத்துக்காட்டும் கருப்பொருளாகும். அக்காலம் தொட்டு இக்காலம் வரை இலக்கியத்தின் மனித உணர்வுகள் அதிகரிக்க காண முடிகிறது. மனிதனின் உயர்ச்சி உணர்ச்சிகள் சந்தோஷம், கோபம், அழுகை என அனைத்தும் நம் இலக்கியத்தில் காணலாம். ஒரு கவிஞர் சோகத்தில் இடிந்து விழும்போது மனிதன் நினைத்தால் பூமியை கூட தன்வசம் படுத்தலாம் என்று அழகாய் கூறியுள்ளார். உட்காரு நண்பா நீ நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்கு ஒடுங்குவதா, புலம் புல்லாய் பிறந்தேன் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல்லை கூட புல்லை இணைத்து சேர்த்துதான் நம் பூமியில் பசியை போக்கவில்லை, கடல்தான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன, கடலில் தான் ஒரு முத்தென்று நீ நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு, திண்ணைதான் உன் தேசம், உன் தெரு ஒன்று உன் உலகம், திண்ணையே இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேல் விரிவாக்கு, எத்தனை உயரம் இமயமலை, அதில் நீ ஒரு சிகரம் உனது தலை என்று மனித இனத்தில் தேவையான உத்தியோகத்தை தன் படைப்பால் தனக்கு தாராபாரதி அவர்கள் அறிவை ஊட்டியுள்ளார். இலக்கியத்தில் மனித சமூகம் அதிகம் இடம்பெற்றுள்ளது. அந்த சமூக பாடல்கள் தம் சுதந்திரத்தை அதிகரித்தது என்றால் அதிகரித்தது. சமூகத்தில் நடக்கும் அவலங்கள் ஒரு கவிஞர் அழகாக கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் சூழ்நிலை வழிகளுடன் உள்ள வார்த்தைகளும் மிகவும் எளிமையாக கூறியுள்ளார். அன்னம்மா பெத்த மவளே, ஆடு மேய்க்க போனவளே, அந்தி மசுங்கும் முன்னே ஆடு வந்த மாயம் என்ன, வாய்க்கால் கரையோரம் வயிற்று வலி வந்துச்சா, பிஞ்சு பழுத்துச்சே பெருந்துன்பம் வந்துச்சே, பாவாடை சட்டையே பரமசிவம் கொடுத்த வரம், சக்காலத்தி மகளே தன் தாவணிக்கு என்ன பண்ண, ராத்திரிக்கு ராத்திரியே ரகசியமாய் தலைமுழுகு, நாளைக்கு ஆடு ஓட்டு யாருக்கும் தெரியாம, ஆடு மேய்க்க போக போகையில அங்கும் இங்கும் நில்லாதே, அடியே உன் சங்கதிக்கும் ஆட்டுக்கும் சொல்லாதே, வறுமையில் தன் மகள் வயதிற்கு வந்ததை கூட வெளியே சொல்ல இயலாமல் ஒரு தாய் படும் பா பாட்டை கவிஞர் இயற்றியுள்ளார். இப்படி மனித வாழ்வில் நடக்கும் சுக துக்கம் அனைத்தும் இலக்கியம் பெற்றுள்ளது. இலக்கியத்தில் மானுடம் காலத்தில் இணைக்கப்பட்டது. மனித உணர்ச்சிகள் மட்டும் இந்த இலக்கியம் நம் வாழ்க்கையில் புரியும். விடியாத இரவொன்று எதுவும் இல்லை, முடியாத துயரம் என்று எதுவும் இல்லை, வாடாத வெள்ளம் என்று எதுவும் இல்லை, வாழாத வாழ்க்கை என்று எதுவும் இல்லை என்று உரை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.